புற்றுநோய்களினுடைய கூட்டம் கூடிக்கொண்டே வருது. அந்த கூட்டத்தை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு வந்து நம்ம உணவை இன்னும் செம்மையாக்கணும், இன்னும் செம்மையாக்கணும். அதெல்லாம் தாண்டி வந்தால் அதற்குரிய உரிய வைத்தியத்தை அது ஆரம்பத்திலே நோயை கண்டறிதல் தேவைப்பட்ட இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். அறிவியலினுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருக்குது. மார்பக புற்றுநோய் ஒரு காலத்தில் பயமுறுத்தக்கூடிய நோயாக இருந்துச்சு. இன்றைக்கு ஆரம்பத்திலே அதை கண்டறிந்து முறையான அறுவை சிகிச்சை எடுத்தா, முறையான அதற்கப்புறம் கீமோ சிகிச்சை எடுத்தா 99% அதை குணப்படுத்திடலாம். அதை பற்றி பயந்துக்கிட்டு எனக்கு ரொம்ப வேதனையாக சில நேரத்தில் இருக்கும். 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஆசிரியை, அவர்களுக்கு ஒரு சின்ன கட்டி இருந்திருக்கிறது. என்னிடம் கூட்டு வரும்போது மொத்த குடும்பமும் வராங்க, எல்லாரும் மாஸ்க் போட்டிருக்காங்க. இப்போ வந்து ஒன்றும் நோய் இல்லையா, எதுக்கு மாஸ்க் போட்டு வராங்கன்னா, அந்த பெண்ணிடம் இருந்து வரக்கூடிய துர்நாற்றத்தை தாங்க முடியல. மாஸ்க் போட்டது அவங்க பையன், மருமக, கணவர், கூட ஒருத்தர் யாரோ இன்னொரு ஆள், எல்லாரும் கூட்டு வந்திருக்காங்க. இந்த மார்பு பழுத்து வீங்கி வெடித்து உள்ளிருந்து சீழ் கோர்த்து வாடை வருது. அந்த அறை பூரா நிரம்பி இருக்கு அந்த வாடை. ஆனால் அதுக்கு காரணம் யார் தெரியுமா? அந்த குடும்பம் தான். அந்த 1.2 சென்டிமீட்டர் இருக்கிற இடத்துல மிக அழகாக ஒரு குட்டியாக லம்பெக்டமி பண்ணி அந்த ஒரு சின்ன இடத்தை மட்டும் நீக்கி விட்டு சரியான சிகிச்சை பண்ணி தான் 100% சரியாகக்கூடிய அந்த கட்டி. அது வந்து ERPR positive அப்படிம்பாங்க. அந்த ஹார்மோன் பாசிட்டிவ்ல வரக்கூடிய மிக எளிதாக சீராக்கக்கூடிய ஒரு புற்றுநோய். ஆனால் அவங்க வந்து இதை சொல்வதற்கு அந்த அம்மாவுக்கு தயக்கம். அப்புறம் யாரோ ஒருத்தர் வந்து நான் குணப்படுத்திடுறேன், மருந்திலே குணப்படுத்துறேன்னு சொல்லி சொல்லி அது பெருசாகி பெருசாகி கடைசியில் நீங்கள் சரியாக பத்தியம் இல்லை, நீங்கள் சரியாக என் பேச்சை கேட்கலன்னு சொல்லி அனுப்ப கடைசியாக என்கிட்ட வந்திருக்கான். இப்போ ஏதாவது செய்ய முடியுமா சார், நீங்கள் பெரிய சித்த வைத்தியராச்சே அப்படி நான் ரொம்ப திட்டுனேன். நம்ம ஒரு ஆசிரியை, இவ்வளோ பேர் இருக்கீங்க, குடும்பத்தில் இத்தனை பேர் இருக்கீங்க, இதை வந்து சரியாகணும் உங்களுக்கு தெரியலையா? நான் ஒரு மருத்துவருக்கு பரிந்துரைத்து உடனடியாக அதை அறுவை பண்ணி எடுக்கணும் முடியுமான்னு கேட்குறேன். ஒரு அறுவை பண்ண முடியாதுங்கிறார். எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லார், யார் சார் இப்படி பண்ணியிருக்காங்க, நீங்களும் சித்த வைத்தியர் தானே, நீங்கள் ஏன் இப்போ இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு எனக்கு என்கிட்ட உரிமையோடு கோவப்படுறார். அதை அறுவை சிகிச்சை பண்ண முடியாத அளவுக்கு நுரையீரலுக்குள்ள, எலும்புக்குள்ள எல்லா இடத்துலையும் புரையோடி போயிருக்கு. அதிகபட்சம் இன்னும் ஓராண்டு கிடைக்கலாம் உங்களுக்கு. எவ்வளோ வேதனையாக இருக்குன்னு பாருங்க. சில வேஷங்களில் சில நிமிடங்களில் நம்ம வந்து ரொம்ப தெளிவாக முடிவெடுக்கணும். இதை ஒரு அறுவை சிகிச்சையில் சரியாக்க முடியும்னா அதை அறுவை சிகிச்சை மருத்துவருக்கு அனுப்பணும், கண்டிப்பாக போய் பார்க்கணும். அறிவியல், இந்த அறிவியலே ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த அறிவியலே தேவையில்லைன்னு தப்பாக நம்ம முடிவெடுக்கும் போது இப்படியான சிக்கல்களுக்குள்ள போய் சேர்ந்துடும். ஒரு எளிய ஆரம்ப கட்ட நிலையில் இருக்கக்கூடிய பல நோய்களை நம்ம ஒரு மூட்டு வலியோ, கைகால் வலியோ, வயிற்று புண்ணோ, குடல்ல புண்ணோ, இல்லை வந்து சளி, இருமல், ஆஸ்மா, எத்தனை விஷயங்கள் நம்ம மரபு விஷயங்களை எடுத்துகிட்டே போயிடலாம். ஆனால் உயிருக்கு ஆபத்தாக மாறிவிடும், கண்டிப்பாக மரணத்தை கொண்டு போய் விடும்னு யோசிக்கிற விஷயத்துல அது எப்படி மாறும், இந்த நோயினுடைய இயல்பு என்ன என்கிறது தெரியாம அதை வைத்து கொண்டே இருப்பது வந்து ஆகத்தப்பான விஷயம். எதுக்கு நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, புற்றுநோய்களில் பல நோய்களை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய அளவிலும் நவீன மருத்துவம் வளர்ந்துருக்கு. அதில் இருக்கக்கூடிய பல்வேறு வணிக சிக்கல்கள் வேற, அதை எதிர்த்து போராடணும். அந்த வணிக சிக்கல்களை நம்ம களையணும். எல்லோருக்கும் சரியான மிகச் சிறப்பான சிகிச்சை எல்லோருக்கும் கிடைக்கணுங்கிறத நோக்கி நம்ம நகரணும். ஆனால் அந்த அறிவியலே தப்பு, அதெல்லாம் ஏமாத்து, அதுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு என்ன நிறைய இயற்கை மீது பற்று உண்ட பல பேர் இங்கே இருக்கீங்க. அதனால் நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். கண்டிப்பாக நம் கட்டுப்பாட்டில் இதை குணப்படுத்த முடியும். நம்ம சொல்கிற விஷயங்களை இதை கட்டுப்படுத்த முடியும். பல நேரங்களில் இதை வராமல் காத்துக்கொள்வதற்கான விஷயங்களுக்கு நம்ம உழைக்க முடியும், முன்னேறலாம். ஆனால் ஒருவேளை நோயினுடைய தீவிரம் உயிரை ஆபத்தான விஷயத்துக்குள்ளே போகும் அப்படின்னா உரிய சிகிச்சையை எடுத்துக்கொள்ளணும். ஏனென்றால் பல நோய்களை நாம் குணப்படுத்துவதற்கான சாத்தியங்கள் ஆரம்ப கட்டத்தில் மிக அதிகமாக இருக்கு. நண்பர்களே, மிக மிக சவால் நிறைந்த உலகத்திற்குள்ள தான் நகர்ந்து கொண்டிருக்கிறோம் உடல் நலம் சார்ந்த விஷயத்தில். இது பயமுறுத்தலுக்கான விஷயம் கிடையாது, ஒரு விழிப்புணர்வு.